எங்களோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் Annamalai அவர்கள் மக்களுக்காக குரல் கொடுத்திருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்துல குப்பை கிடங்கு வரக்கூடாது அப்படின்னு 5 கிராம மக்கள், இடுவாய், சின்னிப்பாளையம் உள்ளிட்ட 5 கிராம மக்கள் வந்து தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அதுல பாஜக கட்சியை சேர்ந்த 6 பேரை நீங்க கைது பண்ணி அவங்கள பல நாளா கைது பண்ணி உள்ள வச்சிருக்கீங்க. அவங்க மேல ஏகப்பட்ட கிரிமினல் வழக்கு போட்டிருக்கீங்க. நீங்க காவல்துறை திமுகவின் ஏவல் துறையா தான் இருக்கு. ஒருத்தர் விக்கு வச்சுக்கிட்டு சிஎம் சீட்ல உட்கார்ந்துருக்காரு, இன்னொருத்தர் விக்கு வச்சுக்கிட்டு இன்னைக்கு பொதுக்கூட்டத்துல மக்களை போட்டு ஏமாத்துறாரு. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? மக்களோட சேர்ந்து வீதியில இறங்கி மக்களுக்காக குரல் கொடுத்து நேர்மையாவும் உண்மையாவும் இருந்தா நீங்க வந்து அடக்குமுறையை பயன்படுத்தி வன்முறையை தூண்டிவிட்டு கலவரத்தை தூண்டிவிட்டு கைது பண்ணுவீங்க. அவரு எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கைது பண்ணுவீங்க. ஆனா அதே மக்களை ஏமாற்றுற தலைவரை நீங்க வந்து வெள்ளி சிம்மாசனத்தை வச்சு கொண்டாடுவீங்களா? இதுதான் உங்களோட அரசாங்கமா? இதுதான் உங்களோட அரசாங்க லட்சணமா? ஸ்டாலின் அவர்களே, முதல்வர் அவர்களையும் மற்ற எல்லா அமைச்சர்களையும் திமுக அமைச்சர்கள் எல்லாரையும் பின்னங்கால் பெடரியில படுற அளவுக்கு ஓட விட்டவர் எங்க அண்ணா அண்ணாமலைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். செந்தில் பாலாஜி பேண்ட்ல ஒண்ணுக்கு போனதை மறந்திருக்க மாட்டாரு அந்த 10 ரூபாய் பாலாஜி. ஞாபகம் வச்சுக்கோங்க, dmk files அப்படின்னு ஒன்ன உருவாக்கி எல்லா அமைச்சரோட ஊழல் பட்டியலை முழுக்க முழுக்க வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து தமிழக மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தின ஒரே சிறந்த தலைவர், தமிழகத்துல இப்ப இருக்கக்கூடிய ஒரே தலைவர் அப்படின்னா அது எங்க அண்ணன் Annamalai மட்டும்தான். அவருக்கு நடிக்க தெரியாது, உண்மையை மட்டும்தான் பேச தெரியும். அதுவும் மக்களோட களத்துல தரையில இறங்கி வேலை செய்வார் அவரு. தன்னோட கோட்பாடு, தன்னோட கொள்கை வந்து விட்டு கொடுக்காத தலைவர் அவர் தான் சிறந்த தலைவர். அந்த மாதிரி ஒரு உன்னதமான தலைவரை இன்னைக்கு கைது பண்ணி மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டீங்க ஸ்டாலின் அவர்களே, மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. திருப்பூர் மக்களுக்கு நீங்க பிரச்சனையை தீர்க்க மாட்டீங்க. எல்லா தமிழகம் முழுக்க உள்ள எல்லா மாவட்டத்திலையும் மக்கள் குறையை கேட்கறதுக்கு பாஜக மட்டும்தான் இருக்கு. Annamalai மாதிரியான தலைவர்கள் மட்டும்தான் இருக்காங்க, நயினார் மாதிரியான தலைவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. மத்த எல்லாருமே மக்களை எப்படி ஏமாத்தலாங்கிறதுல தான் குறியா இருக்கீங்க. 3000 கொடுத்துடலாம், 5000 கொடுத்துடலாம், ஓட்டு வாங்கிடலாங்கிறத இனிமே கனவுலையும் நினைச்சு பார்க்காதீங்க. மக்கள் விழிப்புணர்வோட இருக்காங்க, மக்கள் திருந்திட்டு இருக்காங்க. Annamalai அண்ணா கைதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது தொடர்ந்தது அப்படின்னா திருப்பூர் கேஸ்ல திருப்பூர் மக்களுக்கு நியாயம் கிடைக்காத வரையில் நாங்கள் வந்து போராட தயார்னு அண்ணன் Annamalai இன்னைக்கு பேசியிருக்காரு. திருப்பூர் மேயர் தினேஷ்குமார் எவ்வளவு பெரிய ஊழல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பட்டியலோட வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குப்பை எவ்வளவு சேருதோ அந்த அளவுக்கு காசு, அதனாலதான் குப்பையை வந்து அப்படியே எடுக்காம ஸ்வச் பாரத் திட்டம் மூலமா எதையுமே தமிழகத்துல நிறைவேற்ற முடியாத மாதிரி ஸ்டாலின் அவர்களும் சுகாதாரத்துறை அமைச்சரும் உட்கார்ந்துருக்காங்க. மாநகராட்சி மேயர் தினேஷ்குமாருக்கு நாங்க பாஜக சார்பா எச்சரிக்கிறோம்.
உங்களுக்கு ஊழல்ங்கிறது வந்து பிறவியிலேயே வந்தது. திமுக கட்சி குடும்பம், திராவிட குடும்பத்துக்கு பிறவியிலேயே வந்தது. ஆனா மக்களோட பணியில மக்களுக்கு இடையூறு தர மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா எங்க கட்சி சார்பா தமிழகத்துல மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் தொடருங்கிறத அண்ணாமலை அண்ணா சொல்லியிருக்காரு. அதை தான் நாங்களும் பின்பற்றுவோம். அண்ணாமலை அண்ணா கைது மற்றும் அந்த பாஜக கட்சி நிர்வாகிகள் 6 பேரை கைது பண்ணி தேவையில்லாம சிறையில் அடைச்சு வச்சிருக்கீங்க. அவங்கள விடுதலை பண்ணுங்க. அண்ணாமலை அண்ணாவை கைது பண்ணதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். மக்களுக்காக நாங்க எப்போதுமே இருப்போம். மக்களுக்காக மட்டும்தான் இருப்போம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். பெரம்பலூர் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட பொதுச் செயலாளர் உமா.